புரொட்டஸ்டன்ட் பைபிளுக்கும் கேத்தலிக் பைபிளுக்கும் சில வித்தியாசங்களை நம்ம பார்க்க முடியும். குறிப்பா 8 புஸ்தகங்கள் புரொட்டஸ்டன்ட் பைபிளை விட கேத்தலிக் பைபிள்ல அதிகமாக இருக்கும். அதை APOCRYPHA அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல தள்ளுபடி ஆகமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை குறித்து தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த செப்டஜென்ட் என்று சொல்லப்படுகிற கிரேக்க வேதாகமத்தை அநேகர் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் சபை உருவானது. சபை உருவானதுக்கு அப்புறமா லத்தீன் மொழியில நிறைய பேர் இந்த வேதாகமத்தை மொழிபெயர்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படி மொழிபெயர்க்கும் பொழுது ஜெரோம் என்கிற ஒரு பெரிய ஸ்காலர், கிரேக்க மொழியில மிகப்பெரிய ஸ்காலரா இருந்தவர். அவர் கொஞ்சம் எபிரேய மொழியும் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அப்போ இந்த லத்தீன் மொழியில மொழிபெயர்க்கப்பட்ட எல்லா வேதாகமமும் இந்த செப்டஜென்ட் என்கிற கிரேக்க மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டதாக இருந்தது. இப்ப இவருக்கு என்ன ஆசை வந்ததுன்னா, எபிரேய மொழியிலிருந்து இதை மாத்தணும், எபிரேய மொழியிலிருந்து நேரடியாக இந்த வேதாகமத்தை பழைய ஏற்பாட்டை லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்க்கணும்னு அவர் முடிவு பண்ணார். இதற்கிடையில அநேகர் இந்த செப்டஜென்ட் என்று சொல்லப்படுகிற இந்த கிரேக்க வேதாகமத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்து கொண்டிருந்தார்கள். அதுல நிறைய பிழை இருக்கு, சரியா மொழிபெயர்க்கப்படலை, அதை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல ஒரு பெரிய ரோமன் பவுலா என்கிறவங்க இந்த ஜெரோம பெத்லஹேமுக்கு கூப்பிட்டு அங்க தங்கி இருந்து இந்த டிரான்ஸ்லேஷன் வேலையை முடிக்கும்படியாக AD 382 அவர் பெத்லஹேம் போறார். அங்க போய் அவர் அந்த எபிரேயர்களோட கூட பழகும் பொழுது, அங்க உள்ள பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கும் பொழுது, இந்த ரபினிக்கல் ஜுடிசம் என்று சொல்லப்படுகிற ஜுடாயிசத்துல இந்த செப்டஜென்ட் ஏற்றுக்கொள்ளப்படலை. அவங்க பழைய தனக் அந்த இதுல இடையில சேர்க்கிறாங்கல்ல, அந்த புஸ்தகங்கள் எல்லாம், அந்த 24 புஸ்தகங்களை தவிர மற்ற புஸ்தகங்களை அவங்க ஏற்றுக்கொள்ளலை என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். ஆனா இவருக்கு ஹெல்ப் பண்றவங்க இன்னும் இவரோட நண்பர்கள்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா சர்ச் ஃபாதர் அகஸ்டின் முதற்கொண்டு செப்டஜென்ட்டே இன்ஸ்பயர்டு தான், அதுவே ஆவியினால் ஏவப்பட்டு எழுதுனது தான், அதுல உள்ள எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஜெரோம் சில விஷயங்களை அதிலிருந்து மொத்தமா நீக்கிடுறாரு. அதுல பல புஸ்தகங்களை நீக்கிக்கிட்டு இந்த Tobit, Judith, Esther 2, Maccabees, Wisdom of Solomon, Sirach, Baruch என்று சொல்லப்படுகிற இந்த புஸ்தகங்களை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் லத்தீன் மொழியில மொழிபெயர்க்கிறார். அந்த பைபிளுக்கு பேர் தான் வல்கேட்.
இந்த வல்கேட் அப்படிங்கிற இந்த வேதாகமம் தான் இன்று வரைக்கும் சொல்லலாம் கத்தலிக்கினுடைய அபிஷியல் பைபிள். அவர்கள் பயன்படுத்துகிற வேதாகமம் என்று சொன்னால் இந்த வல்கேட் என்று சொல்லப்படுகிற ஜெரேம் எழுதின லத்தீன் வேதாகமத்தை தான் அவங்க பயன்படுத்துறாங்க. சமீபத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள்லாம் வந்திருக்குது. இப்பவும் போப் இருக்கிற இடங்கள்ல பயன்படுத்துகிறது இந்த வேதாகமத்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு மார்ட்டின் லூத்தர் கத்தலிக் சபையை விட்டு பிரிந்து வந்து புரொட்டஸ்டன்ட் இயக்கத்தை ஆரம்பித்த போது அவர் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். அவர் மொழிபெயர்க்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, எபிரேயர்கள் யூதர்கள் எதை ஏற்றுக்கொண்டார்களோ அதை மட்டும்தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையில இந்த 8 புஸ்தகத்தை வச்சார். இது வந்து பைபிள் கிடையாது, இது வந்து இந்த கெனான்ல சேர்க்க முடியாது, இது இன்டர் டெஸ்டிமோனியல், இந்த 2 காலகட்டத்துக்கும் இடையில் எழுதப்பட்டது, ஆகவே இதை இடையில வைக்கலாம் அப்படின்னு இடையில வச்சார். பிறகு அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் தள்ளிவிடப்பட்ட ஆகமமாய் மாறினபடினால் அதற்கு தள்ளுபடி ஆகமம் என்று பெயர் வந்தது. இதுதான் இந்த கேத்தலிக் பைபிளுக்கும் புரொட்டஸ்டன்ட் பைபிளுக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்படிதான் புரொட்டஸ்டன்ட் பைபிள்ல 8 புஸ்தகங்கள் குறைக்கப்பட்டு இப்போ 66 புஸ்தகங்களாக அது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.